Hi friends, welcome to Sam Riya channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kora carnival, kora food street பற்றின ரிவ்யூ தான். kora food street Velachery யில் இருக்குது. இங்கே வந்து ஃபுட் எப்படி இருந்தது, ஆம்பியன்ஸ் எப்படி இருந்தது, அதோட ஃபுல் ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். kora carnival Velachery railway ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இவங்களுக்கு ஒரு ஹியூஜ் கார் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. நம்ம கார் பார்க்கிங் பண்ணிக்கிறதுக்கு ஒரு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம காரை சேஃபாக விட்டுட்டு உள்ளே நுழையலாம். ஏகப்பட்ட டாப் பிராண்ட்ஸோட நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு வந்து உள்ளே இருக்குது. உங்களுக்கு வந்து சைனீஸ் வேணும்னா சைனீஸ், சவுத் வேணும்னா சவுத் இந்தியன், நார்த் இந்தியன் வேணும்னா நார்த் இந்தியன், இத்தாலியன், ஏஷியன் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி டேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அண்டர் the one roof நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் கியூசன்ஸ் வந்து கிடைக்கும்.
Veg and non veg section தனித்தனியாக வச்சுருக்காங்க. இது இல்லாமல் மிக்ஸ்டு செக்ஷனும் தனியாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து ஸ்டார்டர்ஸில் பார்த்தீங்கன்னா வெஜ் நான்வெஜ் ரெண்டும் கிடைக்கும் இல்லையா? அதுதான் வந்து கொஞ்சம் என்ட்ரு ஆன உடனே ஒரு பக்கம் வச்சுருக்காங்க. ஒரு சைடு வந்து மெயின் கோர்சஸ்லாம் வச்சுருக்காங்க. ஒரு சைட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாக ஐஸ்கிரீம், கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி செக்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ செக்ஷன் செக்ஷனாக பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து வெஜிடேரியன்ஸ் வந்தாலும் பரவாயில்ல, நான் வெஜிடேரியன்ஸ் வந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஃபுட் வந்து இங்கே நிறையா கிடைக்குது. kora carnival வந்து ஜஸ்ட் food street அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாது, அது ஒரு entertainment சென்டரும் கூட. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கேம்ஸ் இருக்குது, குழந்தைங்களுக்கு நிறைய கேம்ஸ் இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோடு வரும்பொழுது நீங்கள் இங்கே நிம்மதியாக சாப்பிட்டுட்டு குழந்தைங்கள வந்து கேம்ஸில் விடுறதுக்குன்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து பர்ஸு ஃபுல்லாக காசோடு வரணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் வேண்டாம். சில ஷாப்ஸ்லாம் ஆக்கியபை ஆகாமலும் இருந்தது. ஸோ வந்துட்டு இன்கேஸ் வந்து இதுக்குள்ளே உங்களுக்கு எதனா ஷாப் வேணும் அப்படின்னா கூட வந்துட்டு இவங்க kora carnival contact பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ள ஷாப் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்குது, அந்த பிஸ்னஸ் ஐடியா இனோவேட்டிவாக இருக்குது, அதுவும் வந்து உங்களுக்கு ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸாக இருக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக இங்கே ஸ்பேஸ் கிடைக்கும். அவங்க எதிர்பார்க்குறதெல்லாம் இனோவேஷன், ஜஸ்ட் நார்மலாக இருக்கிற ஃபுட் மாதிரி இல்லாமல் உங்களுக்கு கொஞ்சம் க்ரியேட்டிவாக இனோவேட்டிவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இவங்க ஸ்பேஸ் தருவாங்க. அதுக்கு நீங்கள் அவங்க வெப்சைட்டில் போயிட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணணும். இது கிட்ஸ்க்காக வந்து கார் இருந்தது, டாய் ட்ரெயின் இருந்தது. டாய் ட்ரெயினில் கிட்ஸ் அண்ட் அடல்ட்ஸ் ரெண்டு பேருமே ட்ராவல் பண்ணலாம். பர் பர்சன் வந்து 100 ருபீஸ். இது இல்லாமல் டாய் பஸ்ஸும் இருந்தது. இதுலேயுமே கிட்ஸ் அண்ட் அடல்ட் ரெண்டு பேருமே வந்துட்டு ட்ராவல் பண்ணலாம். இந்த சைட் செக்ஷன் ஃபுல்லாமே வந்து நான் வெஜிடேரியன், கபாப், பிரியாணி, பரோட்டா வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான்வெஜ் ஐட்டமாக வந்து இருந்தது. ப்ரைஸ் பற்றி சொல்லணுன்னா ப்ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். வெளியில் கிடைக்கிறத விட இங்கே ஃபுட் எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்குது. இங்கே ஒரு ஃபுல் கிரில் சிக்கன் பார்த்தீங்கன்னா 588 ருபீஸ் இன்க்ளூடிங் GST சொல்கிறாங்க. அந்த ஒன் ஸ்ட்ரிப் ஆஃப் கபாப் வந்து 270 ருபீஸ் ஆச்சு. இந்த மாதிரி எல்லா ஐட்டமையும் வந்து மசாலா தடவி இப்படி ஓப்பனாக தான் வச்சுருந்தாங்க. நம்ம என்ன கேட்குறோமோ கேட்டதுக்கப்புறம் அதை வந்து பார்பிக்யூ பண்ணி தராங்க நம்மளுக்கு கண்ணு முன்னாடியே. லைக் ஆல் ஸ்ட்ரீட் ஃபுட் நம்ம கண்ணு முன்னாடியே தான் எல்லா ஃபுட்டையுமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி தராங்க.
கொஞ்சம் வந்து குவாலிட்டி பெட்டராக இருக்கும். ஸ்ட்ரீட் ஃபுட் அப்படின்ட்டு சொல்ல முடியாது, கொஞ்சம் குவாலிட்டி பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வாங்குகிற ப்ரைஸ்க்கு வந்து குவாலிட்டி கண்டிப்பாக பெட்டராக கொடுக்கணும். 24/7 வந்து இங்கே ஃபுட்டு கிடைக்கும். ஸோ 24/7 இவங்க ஓப்பனாக தான் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு எப்போயாவது ஒரு லேட் நைட்டில் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா கூட நம்ம இந்த இடத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்துடலாம். இங்கே எல்லாமே வந்து கடைகள் ஓப்பனாக தான் இருக்கும். அண்ட் உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணுமோ எந்த டைம்லனாலும் சாப்பிடலாம்.
இங்கே பிரியாணிலேயே நிறையா வெரைட்டி பார்க்க முடிஞ்சுது. தொக்கு பிரியாணி இருந்தது, காரைக்குடி ஸ்பெஷல் பிரியாணி இருந்தது, கொங்கு நாட்டு கறி சாப்பாடுன்னு இருந்தது. ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் பார்க்க முடிஞ்சிச்சு. அது இல்லாமல் பரோட்டாலையுமே வந்து நிறையா வெரைட்டி இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் இலை பரோட்டா இருந்தது, பொரிச்ச பரோட்டா இருந்தது. இந்த இலை பரோட்டாலாம் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து 250க்கு மேலே போகுது. ஆல்ரெடி அவங்க பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இலையில வந்து 3 பரோட்டா சிக்கன் குருமா வச்சுட்டு அதை வந்து பேக் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம கேட்ட உடனே அதை அந்த கல்லில் போட்டு நல்லா வாட்டி கொடுத்துட்றாங்க. நம்ம ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு இங்கே வந்து உட்காந்து சாப்பிடலாம். அதுக்காக ஒரு பெரிய டைனிங் ஸ்பேஸ் இருக்குது. மேலே வந்து ஒரு பெரிய ஃபேன் இருக்குது. இது வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃபேனை நான் பார்த்ததே கிடையாது. அந்த ஃபேன் அவ்வளோ ஸ்லோவாக சுற்றுனா கூட வந்துட்டு நல்ல காற்றா இருக்குது, நல்லா சில்லுன்னு இருந்தது. இது என்னடா தொக்கு பிரியாணி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் போல இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் தொக்கு பிரியாணி ஆர்டர் பண்ணோம். குவான்டிட்டி வந்து ஜாஸ்தியாகவே இருந்தது. 252 ருபீஸ் ஆச்சு எங்களுக்கு இந்த தொக்கு பிரியாணி. சிக்கன் தொக்கு பிரியாணி தான். அதாவது பிரியாணியில் வந்து வெறும் குஸ்காவை வச்சுட்டு ஒரு எக் வச்சுட்டு கேசரி வச்சுட்டு கூட வந்து சிக்கன் தொக்கு ஒரு 2 பீஸ் வைக்கிறாங்க, அவ்வளோதான். நான் வந்து வேறு லெவல் டேஸ்ட் எதிர்பார்த்தேன். பிரியாணி வந்து ஓகே தான், பிரியாணி டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பர் அப்படின்லாம் சொல்ல முடியல. ரெண்டுமே வந்து ஆவரேஜ் தான். இப்போ இந்த இலை பரோட்டா கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்த்து வாங்கினோம். அந்த அளவுக்கு டேஸ்டெல்லாம் சொல்ல முடியாது, ஆஹா ஓஹோன்லாம் சொல்ல முடியாது. ஓகேவாக இருந்தது. குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்க்கு ஓகே, நல்லா தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். பட் ஸ்டில் வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒன்றும் சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஓகேவாக தான் இருந்தது. ஆனால் பார்க்க ரொம்ப அப்பீலிங்காக அப்பிடைசிங்காக இருந்தது, அது வேணால் சொல்லலாம். மற்றபடி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்ல முடியாது. இங்கே ஒரு பெரிய ட்ராபேக் என்னென்னா நம்மக்கிட்ட இருக்க கேஷ் யூஸ் பண்ண முடியாது. ஒவ்வொரு கவுண்டர்லையும் போய் நம்ம கேஷ் கொடுத்து வாங்க முடியாது. இங்கே ரீசார்ஜ் கவுண்டர்னு இருக்குது. அவங்க நம்ம எவ்வளோ பணம் கொடுக்குறோமோ அதுக்கு நம்ம மொபைலில் ரீசார்ஜ் பண்ணி விட்டுருவாங்க. அப்புறம் இங்கே இருக்கிற ஷாப்ஸில் வந்து நம்ம கொடுத்து என்ன வேணுமோ பொருள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் ரீசார்ஜ் ஆப்ஷன்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஒன் சென்ட்ரலைஸ்டாக ஒரே ஒரு ரீசார்ஜ் ஷாப் இருக்குது. இது இல்லைன்னா நீங்கள் உங்கள் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெஸ்டாரண்ட் பார்த்தோம், டேனின்னு சொல்லிட்டு பெட் தீம் ரெஸ்டாரண்ட்டுன்னு போட்டிருந்தாங்க. என்னடா இதுன்னு பார்த்தா ஒரு பெட் ஷாப் மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கு வந்து நிறையா டாகீஸ் இருந்தது, உள்ள அழகழகான குட்டி குட்டி பெட்ஸ் இருந்தது. அது உள்ள வந்து நம்ம பசங்களை விட்டுடலாமா, விட்டுட்டு விளையாட விட்டுட்டு நம்ம வந்து இங்கே சாப்பிடணும்னா வாங்கி சாப்பிடலாம். இது உள்ள அவங்க பசங்க இருக்கிறதுக்கு 15 மினிட்ஸ் இருக்கலாம். 15 மினிட்ஸ் இருக்கிறதுக்கு 210 ருபீஸ் வாங்குறாங்க. ஆனால் இந்த 210 ருபீஸ்க்கு நம்ம இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் ஃபுட்டு என்ன வேணுமோ அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். It is like free தான். ஆனால் வந்துட்டு
நம்ம இந்த இடத்துல வந்து ரெடீம் பண்ணிக்கலாம். அந்த காசை கொடுத்தோம், அந்த கூப்பனை கொடுத்தோன்னா இவங்க வந்து நம்மளுக்கு அதுக்கு ஃபுட்டு தருவாங்க. என்ன ஃபுட் வேணுமோ ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். இது பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட். ஸோ அந்த தீம்டு ரெஸ்டாரண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அமுலில் வந்துட்டு டவர் ஐஸ் இருந்தது. எல்லாமே 200 ருபீஸ், 250 ருபீஸ், எதுவுமே 200 கம்மியாகவே இல்லை. நாங்கள் ஒரு இடத்துல வந்து ஷேக் சாப்பிட்டோம். அங்கே வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்லான் தான் போனோம். ஆனால் போனப்போ அங்கே ஜிகிருதண்டா பார்த்தோம். மதுரை ஸ்பெஷல் ஆச்சே ஜிகிருதண்டா, அதை வாங்கி சாப்பிடலான்னு சொல்லிட்டு ஜிகிருதண்டா கேட்டோம். ஜிகிருதண்டா குவான்டிட்டி அதுதான் 118 ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. இது கேட்டால் வந்து அதில் நம்மளுக்கு ஃபேவரட்டான என்ன ஐஸ்கிரீம் கேட்குறோமோ அந்த ஃப்ளேவரை போட்டு தரேன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து சிக்கு ஐஸ்கிரீம் கேட்டோம். ஸோ சிக்கு வந்து எங்களுக்கு போட்டு தந்தாங்க அது மேலே. அது இல்லாமல் வந்து நம்ம தனியாக இதில் வேணும், தட்டில் நம்மளுக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா பேப்பர் பிளேட்டில் வந்துட்டு அவங்க 40 ருபீஸ்க்கு வந்துட்டு கொஞ்சம் தாராளமாகவே குவான்டிட்டி வச்சு கொடுக்குறாங்க ஐஸ்கிரீம். இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கிறதுலே சீப்பான ஒரு ஐட்டம் அப்படின்னு சொல்லலாம். 118 ருபீஸ்க்கு ஜிகிருதண்டாவும் இந்த ஐஸ்கிரீமும். என் பொண்ணு எதுலேயுமே பெருசாக சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டா, அதனால் அந்த ஆக்ஷன் பண்ணுறா. அவளை கண்டுக்காதீங்க. ஆனால் ஐஸ்கிரீம் நல்லா தான் இருந்தது. இதுதான் வந்து கிட்ஸ் ப்ளே ஏரியா. இங்கே கிட்ஸ் அடல்ட் ரெண்டு பேருமே வந்து விளையாடலாம். நம்மளுக்கு வந்து கிரிப் சாக்ஸ் மட்டும் வேணும். 400 ருபீஸ் வந்து 45 மினிட்ஸ்க்கு பர் பர்சன் வாங்குறாங்க. ஸோ தொல்லை பண்ணுற பசங்களாக இருந்தால் இங்கே கொண்டாந்து விட்டுட்டு 400 ருபீஸ் இவங்க கையில் கொடுத்தோன்னா 45 மினிட்ஸ் இவங்க பார்த்துப்பாங்க. நம்ம மெதுவாக சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த இடத்துக்கு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான். ஒரு ஷாப்பில் ஃபுல்லாக ஸ்ட்ராபெரியாக வச்சுருந்தாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்ட போய் பார்த்தோம். அதில் பார்த்தா அந்த ஸ்ட்ராபெரியில் சாக்லேட்ஸ் வந்து ஊற்றி தராங்க. White chocolate, milk chocolate, dark chocolate சொல்லிட்டு நம்ம என்ன கேட்குறோமோ ஊற்றி தராங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரௌனீஸில் ஊற்றி தராங்க. இல்லைனா வந்துட்டு நம்ம நட்ஸில் போட்டு தராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நட்ஸில் வந்துட்டு இந்த சாக்லேட்ஸ் எல்லாம் ஊற்றி தராங்க. இது வந்து 300 and something price போட்டிருந்தது, இன்க்ளூடிங் GST. So இந்த மாதிரி ஹை ப்ரைஸ்டாக தான் சில ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. இது இல்லாமல் 12D entertainment தேட்டர்ஸ்லாம் இருந்தது. நம்ம போகணுன்னா போகலாம். மொத்தத்தில் இது ஒரு entertainment centre வித் ஃபுட். உங்களுக்கு என்ன ஃபுட் வேணுமோ சாப்பிட்டுட்டு ஜாலியாக ஒரு ஈவினிங் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூ சொல்லணுன்னா எல்லா ஃபுட்டுமே வந்து ஒரே இடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு இடம். 24/7 இங்கே வந்து ஃபுட் கிடைக்கும். இதெல்லாம் வந்துட்டு அட்வான்டேஜ். டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு பெருசாக வந்து டேஸ்ட் அவ்வளோவா பிடிக்கல. இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன், யார் யாருக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. Because நான் வெளியில் நிறையா இடத்துல சாப்பிட்ருக்கேன். அந்த பிரியாணியோட டேஸ்ட்டோ இல்லை வந்து அந்த இலை பரோட்டாவோட டேஸ்ட்டோ வந்து இங்கே அவ்வளோவா சூப்பராக இருந்ததுன்னு சொல்ல முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் திரும்பவும் மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jemima. Take care.